அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இந்த ஹதீஸை ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை ஹஸ்ரத் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலை தன்னுடைய கிதாபில் குறிப்பிடுறாங்க. மேலும் இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலை தன்னுடைய கிதாபான முஅஜமுஸ் சகீர்ல இந்த ஹதீஸை நமக்கு சொல்லித் தர்றாங்க. என்ன ஹதீஸ் இது? உஹது மலையளவு கடன் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகள் உங்களது கடனை அடைத்திடும் முஆதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு கலிமாத். இந்த கலிமாத்துக்களை ஒருவர் ஓதினால், தொடர்ந்து ஓதி வந்தால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அது மலையளவு கடனாக இருந்தாலும் அந்த கடனை இந்த கலிமாத்துக்கள் அடைக்கும். எந்த அளவுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன், நம்ம பல லட்சங்கள் ஓதுவோம் ஏதாவது ஒரு தஸ்பீஹாத்தை, நம்ம ஏதாவது ஒரு வசீஃபாவை பல ஆயிரங்கள் ஓதுவோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருக்கு மூணு தடவை ஓத சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி நம்ம பல அற்புதமான கலிமாத்துக்களை சொல்லியிருக்கோம். பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மாஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. அவுது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. இதெல்லாம் வெறும் மும்மூணு தடவை தாங்க. காலை மாலை மும்மூணு தடவை ஓதிக்கிட்டா உலகத்தில் வானம் பூமியில் உள்ள எந்த படைப்பும் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மனிதர்கள் யாராலையும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. மேலும் விஷ ஜந்துக்கள் நம்மை தீண்டாது. வெறும் மும்மூணு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வத்துக்காக ஆரோக்கியத்துக்காக கற்றுக் கொடுத்த வசீஃபாவை நம்ம போட்டிருக்கோம். தவக்கல் தோடல் ஹய்யில்லதி லா யமூத் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹிது வலதன் வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினதுல்லி வ கப்பீர்ஹு தக்பீரா. மூணு தடவை, காலையில் மூணு தடவை, சாயந்தரம் மூணு தடவை, ஆரோக்கியமும் செல்வமும் ஒரு சேர கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த நாளையும் தங்களுக்கு நான் ஐ பட்டனில் இன்ஷா அல்லாஹ் நான் லிங்க் செய்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். அந்த மாதிரி ஒரு கலிமாத்து இது ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது. ரொம்ப ஓத வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. ஆயிரம் தடவை ஓதுங்க, ரெண்டாயிரம் இல்லை, தேவையில்லை. ரொம்ப சுருக்கமான வார்த்தைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுமாவினுடைய நாளில் ஹஸரத் முஆத் ரலியல்லாஹு காணவில்லையேன்னு பார்க்குறாங்க. ஹஸரத் முஆத் ரலியல்லாஹு வந்தோன்னே எங்கே போனீங்க முஆத், உங்களை ஜும்மாவில் பார்க்க முடியலையேன்னு கேட்டோன்னே, நாயகமே ஒரு யகூதிக்கு சிறு கடன் கொடுக்க வேண்டி இருந்தது, ஒரு சில பேரிச்சம்பளங்கள் கடன் கொடுக்க வேண்டி இருந்தது, எங்களை பார்க்கலாம் என்று வந்து கொண்டிருந்தேன் நாயகமே, அவர் என்னை தடுத்து நிறுத்தி விட்டார், கடனை கொடுத்து விட்டு செல் என்பதாக தடுத்து நிறுத்தி விட்டார் நாயகமேன்னு சொன்னோன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஆதே உங்களுக்கு நான் ஒரு சில கலிமாத்துக்களை கற்றுத்தருகிறேன், அவற்றை நீங்கள் ஓதினால் உஹது மலையளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதனை அடைப்பான். அந்த கலிமாத்துக்கள் என்ன பாருங்க. அல்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்ஸிஉல் முல்க மிம்மன் தஷாஉ வ துஇஸ்ஸு மன் தஷாஉ வ துதில்லு மன் தஷாஉ பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் ரஹ்மானுத் துன்யா வல் ஆகிரஹ் வ ரஹீமுஹுமா துஅதீஹுமா மன் தஷாஉ வ தம்னஉ மின்ஹுமா மன் தஷாஉ இர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி பிஹா அன் ரஹ்மத்தின் மன் சிவாக். அல்லாஹும்ம மாலிகல் முல்கி துத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்ஸிஉல் முல்க மிம்மன் தஷாஉ வ துஇஸ்ஸு மன் தஷாஉ வ துதில்லு மன் தஷாஉ பியதிகல் கைரு இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரஹ்மானுத் துன்யா வல் ஆகிரா வ ரஹீமுஹுமா துஅதீஹுமா மன் தஷாஉ வ தம்னஉ மின்ஹுமா மன் தஷாஉ இர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னினி பிஹா அன் ரஹ்மத்தின் மன் சிவாக். اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. رحمن الدنيا والآخرة ورحيمهما تعطيهما من تشاء وتمنع منهما من تشاء يرحمني رحمة تغنيني بها عن رحمة من سواك. இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அரசாட்சிகளின் அதிபதியே யா அல்லாஹ், துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ நாடுபவர்களுக்கு ஆட்சியை தருகிறாய், நீ நாடுபவர்களிடமிருந்து ஆட்சியை பிடுங்குகிறாய். துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா, நீ நாடுபவர்களுக்கு கண்ணியம் அளிக்கிறாய், நீ நாடுபவர்களுக்கு இழிவை தருகிறாய். பியதிக்கல் ஹைர், நலவுகள் அனைத்தும் உனது கரங்களில் இருக்கிறதல்லா. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்து வஸ்துக்களின் மீதும் அனைத்து விஷயங்களின் மீதும் நீ ஆற்றல் படைத்தவன், சக்தி படைத்தவன். நம்ம ஏற்கனவே நம்ம போன வீடியோ போட்ட பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற அந்த வீடியோவில் அதனுடைய சிறப்புகளை நான் சொல்லியிருக்கிறேன். அதை தொட்டு தான் இந்த வீடியோவும் நான் போடுறேன், தாங்க அதையும் பார்த்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வார்த்தை ரஹ்மானு துன்யா வல் ஆஹிரா வ ரஹீமுஹுமா, உலகம் மற்றும் மறுமையினுடைய கிருபையாளனே, உலகம் மற்றும் மறுமையினுடைய அருளாளனே யா அல்லாஹ், துஅதி ஹுமா மன் தஷா, நீ நாடுபவர்களுக்கு இந்த இரண்டையும் தருகிறாய், உலகத்தையும் தர்ற மறுமையும் தர்ற. வத்தம்னஉ மின்ஹுமா மன் தஷா, நீ நாடுபவர்களிடமிருந்து இந்த இரண்டையுமே தடுக்கிறாய். உலகமும் அவங்களுக்கு கிடைக்காது, மறுமையும் கிடைக்காது. ரஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி பிஹா அன் ரஹ்மத்தின் மன் சிவாக், யா அல்லாஹ் எனக்கு நீ கிருபை செய். அந்த கிருபை எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, உன்னை தவிர வேற யாரும் என் மேல கிருபை செய்கிறதுல நான் பாதுகாப்பு பெற்றணும். வேற யாரும் எனக்கு இந்த கிருபையும் செய்ய தேவையில்லை, நீ எனக்கு எல்லாமா ஆயிரணும், உன்னுடைய கிருபை எனக்கு போதுமானதாக ஆயிரணும். துக்னினி பிஹா, என்னை தேவையற்றவனாக்கிவிட வேண்டும். அன் ரஹ்மத்தின் மன் சிவாக், உன்னை தவிர வேறு மற்ற எல்லோருடைய கருணையிலிருந்து நான் தேவையற்றவன் ஆயிரணும். என்னை என் மேல யாரும் இறக்கப்படுற மாதிரி என்னை வைக்காதடா அல்லா, எனக்கு யாரும் இறக்கப்பட்டு உதவி கொடுத்து என்னை வைக்காதடா அல்லா, என்னை நல்லபடியா வைடா அல்லா, உன்னுடைய ரஹ்மத் எனக்கு போதுமானதாக இருக்கணும். இது இந்த வார்த்தை எங்கெல்லாம் வந்துருமோ, இந்த இக்ஃபினி இக்னினி அப்படிங்கிற வார்த்தைகள் வர்ற இடத்துல எல்லாத்துலேயுமே கடனிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துருவான். பொருளாதாரம் இது வெறும் கடனுக்கு மட்டுமான துவா கிடையாது. கடன் எவ்வளவு இருந்தாலும் அடையும், பொருளாதாரம் எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த வார்த்தைகள் கொடுக்கும். சொல்வது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைங்களா? கற்றுத்தருவது நாயகம் அல்லவா? நாயகத்தினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அல்லவா?
அது அற்புதமான வேலைகள் செய்யும். தாங்க நம்பிக்கையோடு ஓதுங்க, எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி. இந்த ரமதானுடைய மாதத்தில் தாங்க ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகும் இருபத்தைந்து இருபத்தைந்து முறை தாங்க சரியாக ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகும் தொடர்ந்து ஓதுங்க. இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க, அற்புதமான வார்த்தை அது. அத்தாஹுல்லாஹு அன்க், உங்களுக்காக அல்லாஹ் அதனை நிறைவேற்றுவான்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நமக்காக அந்த கடனை யார் நிறைவேற்றுவாங்களாம்? அல்லாஹ் நிறைவேற்றுவான். அப்புறம் என்ன வேற என்ன கவலை இருக்கு? தங்களுடைய வாழ்நாள் முழுக்க பொருளாதாரத்தில் வேறு யாருடைய கருணையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த வார்த்தைகள் போதுமானது. பற்றி பிடித்துக் கொள்ளுங்க இந்த வார்த்தைகளை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை நமக்கு பயனுள்ள மாதமாக, அவனிடத்தில் மன்னிப்பை பெறக்கூடிய மாதமாக, அவனது கோபத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொண்ட மாதமாக நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இது போன்று பல்வேறு தலைப்புகள் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. இப்புனிதமிக ரமதான் மாதத்தில் தங்களுடைய ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை பயனுள்ளதாக அவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய அற்புதமான மாதமாக நமக்கு ஆக்கி தந்தல் புரிவானாக. அவனது பாதுகாப்புகளை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.